கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்துக்காக நமக்கு கொடுக்கப்பட்ட வசனம் எபிரேயர் மூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பு நமது திருச்சபை. கிறிஸ்துவோடு ஐக்கியமாய் இருக்கும் ஒரு அமைப்பு, அதுதான் திருச்சபை. தேவகுமாரன் மீது வைக்கும் நம்பிக்கையை உறுதியாய் பிடித்துக் கொண்டது நிமித்தம் அவரோடு பங்குள்ளவர்களாய் இருக்கும் ஒரு அமைப்பு தான் திருச்சபை. அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம், ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் திருச்சபையில் சேர்த்து கொண்டு வந்தார். அப்படியானால் திருச்சபை என்பது என்ன? அது ரட்சிக்கப்படுகிறவர்களின் கூட்டம். ஆடுகளை ஆடுகளோடும் மாடுகளை மாடுகளோடும் சேர்ப்பார்கள். ரட்சிக்கப்பட்டவர்களை ரட்சிக்கப்பட்டவர்கள் இருக்கும் இடத்திலே சேர்ப்பார்கள். அப்படியானால் ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் திருச்சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்றால் திருச்சபையிலே ஏற்கனவே இருப்பவர்கள் யார்? ரட்சிக்கப்பட்டவர்கள். இன்றைய திருச்சபையில் அப்படி இருக்கிறதா? ரட்சிக்கப்பட்டவர்களும் இருக்கிறார்கள், எல்லா திருச்சபையிலும் தான். ஆனால் ரட்சிக்கப்படாத அநேகரும் அதிலே இருக்கிறார்கள். அதுதான் பிரச்சனை. மூன்றாவது, திருச்சபை என்பது பரிசுத்தமாக்கப்பட்டவர்களின் கூட்டம். ஒன்னு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாயும் இருக்கிற தேவனுடைய சபைக்கும். பரிசுத்தமாகும்படி அழைத்திருக்கிறார், பரிசுத்தம் பண்ணியிருக்கிறார். இப்படி அழைக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டவர்களின் கூட்டம் தான் திருச்சபை. அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டு, ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது திருச்சபையை மேய்ப்பதற்கு. நாம் திருச்சபை என்பது என்ன? தேவகுமாரனாகிய இயேசு தமது சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட ஒரு அமைப்பு. அப்படியானால் இயேசுவின் இரத்தத்தினாலே பாவமற கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டவர்கள், இவர்கள் இருக்கிற இந்த அமைப்பு தான் திருச்சபை. எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம், எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலான தலையாக தந்தருளினார். ஆம், திருச்சபை என்பது கிறிஸ்துவை தலையாக கொண்ட ஒரு அமைப்பு. சரீரமாகிய சபை, தலையாகிய கிறிஸ்து. யார் கிறிஸ்துவின் தலைமைத்துவத்தை ஏற்று அவரை தலையாக கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள்தான் திருச்சபை. ஆம், இன்றைய நமது திருச்சபை எப்படி இருக்கிறது? கிறிஸ்துவை தலையாக கொண்டு அவருடைய விருப்பங்களுக்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்திருக்கிற ஒரு அமைப்பாக இருக்கிறதா? தலையின் ஒவ்வொரு கட்டளைகளுக்கும் தான் சரீரத்தின் ஒவ்வொரு அவயவங்களும் கீழ்ப்படுகிறது. திருச்சபையிலே நாம் ஒவ்வொருவரும் அவயவங்களாய் இருக்கிறோம். நாம் ஒருவர் மேல் ஒருவர் கரிசனை உள்ளவர்களாக ஒரே தலைமைக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்படியானால் நமது திருச்சபை என்பது என்ன?
நாம் ஒருமித்து தேவகுமாரனுக்கு கீழ்ப்படுகிற ஒரு அமைப்பாக ரட்சிக்கப்பட்டவர்களின் கூட்டமாக இருக்கின்றோம். நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்துவின் பாவ மன்னிப்பை பெற்றிருக்கின்றோம். அவர் தமது சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளப்பட்டவர்களாய் இருக்கிறோம். ஆம், திருச்சபை ஒன்று கூடி கர்த்தரை ஆராதித்தது. அது சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாய் விளங்கியது. ஊழியக்காரர்களை அனுப்பியது, ஊழியக்காரர்களை தாங்கியது, ஊழியத்தின் செய்திகளை எல்லாம் தங்களுக்குள்ளே பகிர்ந்து கொண்டது. இப்படி திருச்சபையானது ஆதி முதல் பெரிய பணிகளை செய்து வந்தது. கிறிஸ்துவின் வெளிச்சத்தை பறைசாற்றுவதற்கு என்ன உண்டோ அதையெல்லாம் செய்து கொண்டு வந்தது. இன்றைக்கும் அப்படி செயல்படுகிற திருச்சபைகளாக நாம இருக்கிறோமா? திருச்சபையிலே ஊழியக்காரருக்கும் திருச்சபையின் மக்களுக்கும் நாம் செய்ய வேண்டிய சில கடமைகளை மட்டும் நான் உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன். முதலாவது, ஊழியக்காரர் யார்? நாம் விசுவாசிப்பதற்கு ஏதுவானவற்றை சொல்லுகிறவர்கள். நாம் திருச்சபையானது அப்போஸ்தலர்களை கொண்டும் போதகர்களை கொண்டும் சுவிசேஷகர்களை கொண்டும் விருத்தி அடைந்து வருகிறது. அதை நடத்துவதற்கு தேவ ஆவியானவர் நியமித்தவர்கள் தான் இந்த திருச்சபையை நடத்துகிற தலைவர்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரண்டு பதிமூணு, உங்களுக்குள்ளே பிரயாசப்பட்டு கர்த்தருக்குள் உங்களை விசாரிக்கிறவர்களாய் இருந்து உங்களுக்கு புத்தி சொல்லுகிறவர்களை நீங்கள் மதித்து அவருடைய கிரியை நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பாய் எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்குள்ளே பிரயாசப்படுகிறவர்கள், உங்களை விசாரணை செய்கிறவர்கள், உங்களுக்கு புத்தி சொல்லுகிறவர்கள், அவர்களை நீங்கள் மதித்து அவர்களுடைய கிரியைகளின் நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பாய் எண்ணிக்கொள்ளும்படிக்கு வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லுகின்றார். ஆம், திருச்சபையின் போதகரையும் ஊழியக்காரரையும் நாம் மதிக்க வேண்டும். எப்படி? அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்த பணி நிமித்தம் அவர்களை மதிக்க வேண்டும். அவர்கள் நம்மை விசாரிக்கிறவர்கள், புத்தி சொல்லுகிறவர்கள், கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிறவர்கள். அவர்களை மதித்து அன்போடு எண்ணிக்கொள்ள வேண்டும். சிலரை நாம் அவருடைய தொழிலின் நிமித்தம் அதிகமாய் மதிக்கின்றோம். கொஞ்சம் பேர் ஒன்றாக கூடியிருக்கும் போது இவர் ஒரு டாக்டர் என்று ஒருவரை சொன்னால் உடனே எல்லாரும் அவரை மதிப்போடு பார்ப்பார்கள். இவர் ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரி என்று சொல்லி கூட்டத்தில் நிற்கிற ஒருவரை காட்டினால் உடனே எல்லாரும் ஒரு அமைதியாகி அவரை நோக்கி பார்க்கிறார்கள். அப்படின்னா அந்த தொழிலின் நிமித்தம் நாம் அவரை மதிக்கின்றோம். அவர்களுடைய கிரியைகளின் நிமித்தம் அவர்களை அன்பாய் எண்ணிக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்கிறேன். இன்னைக்கு ஊழியக்காரர் மேல அன்பாய் இருக்கிறோமா? நாம் நமது திருச்சபையிலே எப்படி இருக்கிறது என்று எண்ணி பார்ப்போம். இரண்டாவது, ஊழியக்காரர்கள் மீது குற்றம் கண்டுபிடித்து குற்றம் சுமத்தாதீர்கள். எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயம் இல்லாமல் போனதென்ன என்றார்.
ஆமா, சில பணிகளை செய்கிறவர்களை தொழில் நிமித்தம் மதிக்கிறோம். அதே போல சில பணிகளை செய்கிறவர்களுக்கு பயந்திருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்கிறார், நான் ஏற்படுத்தின என்னுடைய தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயம் இல்லாமல் போனதென்ன என்று கேட்கின்றார். மோசே உங்களுக்கு பிடிக்கல, அவர் தவறு செய்வதாக இருந்தாலும் நீங்கள் தேவனிடத்தில் அல்லவா முறையிட வேண்டும், அதற்காக அவருக்கு விரோதமாய் எப்படி பேசுவீர்கள் என்று கேட்கின்றார். நீங்க ரோட்ல போய் கொண்டிருக்கும் போது ஒரு டிராபிக் போலீஸ்காரர் டிராபிக் ஒழுங்குபடுத்திக் கொண்டு இருக்க வேண்டியவர், ஆனால் அவர் குடித்து விட்டு அப்படியே சாய்ந்து உட்கார்ந்திருக்கின்றார். இங்கும் அங்கும் டிராபிக் ஜாம் ஆகிவிட்டது. அங்கிருந்தவர்கள் இறங்கி வந்து அந்த போலீஸ்காரரை ஒரு மிதி மிதித்து விடுவார்களா, அடித்து விடுவார்களா? அப்படியானால் அவரை குறித்து முறையிடலாம், அவர் உங்களுக்கு கட்டுப்பட்டவர் அல்ல. அதே போலதான் ஊழியக்காரர்கள் தவறு செய்தால் அவர்களை குறித்து தேவனிடத்தில் முறையிடலாம். நீங்களே ஆக்ஷன் எடுத்து அவருக்கு தீங்கு செய்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. அநேக திருச்சபைகள்ல ஊழியக்காரர் மேல குற்றம் சாட்டிட்டு தான் இருக்காங்க. ஐயா, அப்படியானால் எத்தனை முறை அவருக்காக தேவனிடத்தில் ஜெபித்திருக்கிறீர்கள்? உங்களுக்கு எதெல்லாம் சரியில்லையோ அதெல்லாம் சரியாக்கி தரும்படிக்கு தேவனிடத்திலே கேட்கிறீர்கள். ஒரு ஊழியக்காரனுடைய குறைபாடுகள் எல்லாம் களைந்து உங்களுக்கு நல்ல போதகரை தரும்படிக்கு கர்த்தரிடத்திலே ஜெபித்திருக்கிறீர்களா? நிறைய சபைகளை ஜெபிப்பதில்லை, ஆனால் குற்றம் சாட்டுவதற்கு மட்டும் முன்னணியிலே வருவார்கள். மூன்றாவது, ஊழியக்காரரின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். ஊழியக்காரரின் வார்த்தைகளுக்கு அடங்கணுமா? அடங்குறது அப்படிங்கிறதே எங்க வரலாற்றிலே இல்லையே அப்படின்னு சொல்றவங்களுக்காக இது சொல்லப்படவில்லை. எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுத்த ஒரு கடமை. கிறிஸ்துவ நிமித்தம் அவர் உங்களுக்கு கண்டித்து உணர்த்துகிற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்மாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறபடியால் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். துக்கத்தோடே செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க மாட்டாதே. ஆம், ஊழியக்காரர்களே ஆண்டவர் கணக்கு கேட்கிறார். உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்கு நீதான் பொறுப்பு. அது பக்கத்து சபைக்கு புல் மேய போய்விட்டது என்றால் அந்த ஆட்டை நீதான் திருப்பி கொண்டு வர வேண்டும். வேறு வகையான உபதேசங்களை கேட்டு வேறு இடத்துக்கு போகிறவர்களை நீ தேடி பிடித்து கொண்டு வர வேண்டும். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்மாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களானபடியினால், அப்ப கடமை அவர்களுக்கு இருக்கிறபடினாலே அவர்கள் துக்கத்தோடு அதை செய்யாதபடிக்கு அவருக்கு கீழ்ப்படிந்து அடங்கியிருங்கள். நாம் நன்மையான காரியங்களே அநேக ஊழியக்காரர் சொல்லும் போது கீழ்ப்படிவதில்லை. இங்கே இப்படித்தான் இருக்கு, நாங்க இப்படித்தான் செய்வோம் என்று எதிர்த்து நிற்கிறார்கள். அதில் ஊழியக்காரர்களை துக்கப்படுத்துகிறார்கள். நமக்கு என்ன என்று சொல்லி அவர் சோர்ந்து போகும்படிக்கு விட்டு விடுகிறார்கள். ஆண்டவர் அவர்களிடத்திலும் கணக்கு கேட்கின்றார், சோர்ந்து போக பண்ணியவர்களிடத்திலும் கணக்கு கேட்பார். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்க மாட்டாது. எனவே அவருக்கு கீழ்ப்படிந்த அடங்குங்கள் என்று சொல்லியிருக்கிறது. நாலாவது, ஊழியக்காரன் பாதுகாப்புக்காகவும் சாட்சிக்காகவும் ஜெபம் பண்ணுங்க.
எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், எபேசியர் ஆறு இருபது, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், நாங்கள் நல் மனச்சாட்சி உள்ளவர்களாய் எல்லாவற்றிலும் யோக்கியமாய் நடக்க விரும்புகிறோம் என்று நிச்சயித்திருக்கிறோம். அவர்கள் மனசாட்சியோடு நடக்க வேண்டும், நன்மையானவைகளை உபதேசிக்க வேண்டும், பொல்லாத மனுஷர்களின் கைகளுக்கு அவர்கள் நீங்களாக்கி விடுவிக்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் ஊழியக்காரருக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கு. திருச்சபையிலே நமக்கு முதன்மையான கடமைகள் என்று சொல்லி நான்கை சொன்னேன். நான்கும் ஊழியக்காரர்களை பற்றியது. அடுத்த சக விசுவாசிகளை பற்றி நம்முடைய கடமை என்ன? முதலாவது, திருச்சபையின் ஒவ்வொரு அங்கத்தினரையும் உங்கள் சகோதரராக உணருங்கள். உங்கள் திருச்சபையிலே வருகிற ஒவ்வொருவரும் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று அழைக்கிறார்கள். எங்கள் பிதா என்றால் அங்கே வருகிற ஒவ்வொருவருக்கும் அவர் பிதா. அப்படின்னா நீங்கள் உங்களுக்குள்ளே யார்? சகோதர சகோதரிகள். மத்தேயு இருபத்தி மூணு எட்டு ஒன்பது, பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாய் இருக்கிறார், நீங்கள் சகோதரராய் இருக்கிறீர்கள். ஆம், ஆண்டவர் கற்பித்த அவருடைய ஜெபத்திலே பிதாவை என்னுடைய பிதாவே என்று அழைக்க சொல்லாமல் எங்களுடைய பிதாவே என்று அழைக்க சொல்லுகின்றார். ஒரு கூட்டத்திலே பலவிதமான மக்கள் கூடியிருக்கிறார்கள். ஆனால் ஒரு பெரியவரை ஒரு நான்கைந்து பேர் அப்பா என்று சொல்லி அழைக்கிறார்கள் என்றால் அந்த நான்கைந்து பேர்களும் யார்? ஒருவரை பிதாவாக கொண்டிருக்கிறபடியினால் அவர்கள் நாலு பேரும் சகோதர சகோதரிகள். பிதாவை நாம் எங்கள் பிதாவே என்று அழைப்பதனால நாம் எல்லாரும் ஒருவருக்கொருவர் சகோதர சகோதரிகள் என்று உணர வேண்டும். அதைத்தான் ஆண்டவரும் சொல்லுகின்றார். இரண்டாவது, திருச்சபையிலே ஒருவர் மீது ஒருவர் அன்பு கூறுங்கள், ஒருவரை ஒருவர் கனம் பண்ணுங்கள். ரோமர் பன்னிரண்டு பத்து, சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், எல்லாரையும் கனம் பண்ணுங்கள், சகோதரரிடத்தில் அன்பு கூறுங்கள். நாம் திருச்சபையிலே நாம் ஒவ்வொருவரையும் கனம் பண்ண வேண்டும், அற்பமாய் எண்ணக்கூடாது. அவர்கள் பொருளாதார ரீதியிலே பின்தங்கி இருக்கிறார்கள், ஆவிக்குரிய நிலையிலே பின்தங்கி இருக்கிறார்கள், சரீர பலத்திலே கூட பின்தங்கி இருக்கிறார்கள். இதனால் அவர்களை அற்பமாய் எண்ணாமல் எல்லாரையும் கனம் பண்ணுங்கள், சகோதரரிடத்தில் அன்பு கூறுங்கள் என்று சொல்லி நமக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, ஒருவர் மேல் ஒருவர் கரிசனை உள்ளவர்களாக இருங்கள். நாம் திருச்சபையானது ஒரே சரீரம், நீங்கள் ஒவ்வொருவரும் அதன் அங்கத்தினர்கள். அதைத்தான் பவுலப்போஸ்தலன் எழுதும்போது, கையானது கண்ணை பார்த்து நீ எனக்கு வேண்டாம் என்று சொல்ல முடியுமா? காலானது நான் கண்ணாயிராதபடியினால் நான் சரீரத்தின் அங்கமல்ல என்று சொல்ல முடியுமா? சரீரத்திலே ஒவ்வொரு அங்கத்திற்கும் ஒவ்வொரு பணி இருப்பது போல நீங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையிலே அங்கத்தினர்களாக இருக்கிறபடினால் ஒவ்வொரு அங்கமும் மற்றொரு அங்கத்தை குறித்து கரிசனை உள்ளதாய் இருக்கும்படிக்கு கடவுள் அமைத்திருக்கிறார் என்று சொல்லுகின்றார். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு, சரீரத்திலே பிரிவினை உண்டாயிராமல் அவயவங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையாய் இருக்கும்படி இப்படி சரீரத்தை அமைத்திருக்கிறார். நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களாயும் இருக்கிறீர்கள். ஒரே சரீரத்திற்கு ஒரே உணர்வுகள் தான் உண்டு. ஆம், வலியும் சந்தோஷமும் ஒருமித்து இருக்கும். திருச்சபையும் அப்படி இருக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு அங்கமும் மற்றொரு அங்கத்தின் மீது கரிசனை உள்ளதாய் இருப்பது போல நீங்களும் ஒருவர் மேல் ஒருவர் கரிசனை உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நான்காவது, ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள், ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். தேற்றுங்கள், பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள். நாம் துக்கப்பட்ட நேரத்துல நாம் ஒருவருக்கொருவர் ஆறுதலாய் இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். ஆமா, நாம பக்தி செய்தா போதும் என்று இல்லாமல் நம்மோடு சேர்ந்து எல்லாரும் ஆண்டவரை பக்தியோடு தொழுது கொள்ள வேண்டும் என்று அவர்களுடைய பக்தியை குறித்தும் நீங்கள் செயல்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். உங்கள் பாரங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆம், நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பாரங்களை மட்டுமே குறித்து கவலைப்படாமல் மற்றவர்களுடைய பாரங்களை லகுவாக்கணுமா? கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். நமக்கு பாரமாய் தோன்றுகிறவர்களை மட்டும் நாம் கருத்தில் கொண்டு கவலைப்படாமல் மற்றவர்களுடைய பாரங்களை நாம் உணர்ந்து கொண்டு அதற்கு நாம் எவ்வளவு உதவி செய்து அவர்களுடைய பாரங்களை லகுவாக்க முடியுமோ அப்படி லகுவாக்கும்படிக்கு உழைக்க வேண்டும். அப்படியானால் இது எங்கே துவங்குகிறது? அன்பிலே துவங்குகிறது. ஒருவரை நேசியுங்கள் என்று முதலாவது சொன்ன அன்பிலே துவங்குகிறது. இயேசு தமது சீஷர்களை பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருந்தால் அதனால் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். திருச்சபையிலே மன்னியுங்கள். ஆம், ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எப்படித்தான் மனுஷர்கள் ஒருமித்து வேலை செய்தாலும் அவர்களுக்குள்ளே மனத்தாங்கல்கள் ஏற்படும். அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல மன்னியுங்கள். கொலோசெயர் மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல மன்னியுங்கள். ஆம், இந்த மன்னிப்பு திருச்சபைக்குள்ளே நிறைந்திருந்ததென்றால் இந்த ரெண்டு குரூப்லாம் இருக்காது. ஒருமித்து கர்த்தருக்கு ஆராதனை செய்கிற ஒரே குரூப் தான் இருக்கும். அப்ப கிறிஸ்துவின் தலைமைக்கு நாம் கீழ்ப்பட்டிருந்தால் நாம் ஒருவரை ஒருவர் நேசித்து ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணி இப்படி பக்தி விருத்திக்கு ஏதுவானவைகளை செய்து கர்த்தருடைய சமூகத்திலே காணப்படுவோம். அதுதான் திருச்சபை. கடைசியாக திருச்சபையில கடமை என்ன தெரியுமா? திருச்சபைக்கு இடரலற்றவராயிருங்கள். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம், நான் என் சுய பிரயோஜனத்தை தேடாமல் அநேகருடைய பிரயோஜனத்தை தேடி அவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு எவ்விதத்திலும் எல்லாருக்கும் பிரியமாய் நடக்கிறது போல நீங்களும் யூதருக்கும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும் இடரலற்றவர்களாயிருங்கள். தீமையான காரியங்களை உங்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளாதபடிக்கு திருச்சபைக்கு இடரல் உண்டாக்குகிறவர்களாய் இராதிருங்கள்.
ஆம், இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குகிறவன் கழுத்திலே எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டு விடுவது அவனுக்கு நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படியானால் நீங்கள் திருச்சபையை நேசித்து ஒருவர் ஒருவர் நேசித்து கர்த்தருக்கென்று ஒருமித்து ஊழியம் செய்யுங்கள். திருச்சபையின் போதகர்களையும் அன்போடு அவர்களை நடத்துங்கள். இப்படியெல்லாம் கடமை சொல்லப்பட்டிருந்தாலும் எல்லாவற்றையும் விட பிரதான கடமை அட்லீஸ்ட் மற்றவர்களுக்கு இடரல் உண்டாக்காம இருங்கய்யா. அநேக வழக்குகளை திருச்சபையிலே தோற்றுவிக்கிறவர்களை பார்த்து, ஐயா இந்த வழக்கு தொடராவிட்டால் என்ன ஆகும் என்று கேட்டேன். எதிரியின் கை ஓங்கிவிடும். எந்த எதிரி? டீம்ல, எதிர் டீம்ல இருக்கவங்க கை ஓங்கிவிடும். எங்கே ஓங்கும்? திருச்சபைக்குள்ளதானே. அங்கே ஒரு தலைவராய் வீற்றிருக்கிறார் அல்லவா? அவர் அந்த கை ஓங்குகிறவனுடைய குடும்பத்தையும் அவரையும் அவரின் ஆசையின் சுவாசத்தையும் கட்டுப்படுத்துகிறவர் அல்லவா? அவர்கிட்ட விட்டு விடாமல் நீங்க ஒரு ஆயுதத்தை தூக்கிட்டு இருக்கிறீங்களே, உங்களையும் அவர் பார்க்கிறார் அல்லவா? உங்கள் இருதயத்தையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் தொழிலையும் உங்கள் சரீரத்தையும் அவர் பார்க்கிறார் அல்லவா? நம்மை கண்ட்ரோல் பண்றவர் ஒருத்தர் அங்க இருக்காருங்கிற உணர்வை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள், மறுக்கின்றீர்கள். அவர் நியாயத்தீர்ப்பின் கோல் எடுத்தால் ஒருவரும் தப்ப முடியாது. திருச்சபையை கட்டி எழுப்புகிற வேலையை நாம் உற்சாகத்தோடு செய்வோம். நமது திருச்சபை அப்போதுதான் வளர்ச்சி பெறும். இந்த திருச்சபை இயேசு கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறது. தலையாகி அவரை பற்றிக் கொள்வோம், அவருக்கு கீழ்ப்படிந்திருப்போம், அவருக்கு பயந்திருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.